வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லு சொல்லியிருந்தோம், ஆளுநர் அவர்களின் மோடி சந்திப்பு, அப்புறம் நிறைய அமைச்சர்களை சந்திச்சார். சந்திச்சதுக்கு அப்புறம் வந்து ஆளுநருக்கு வந்து நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டதுன்னு ஒரு தரப்பினர், இன்னொரு தரப்பினர் இல்லை ஆளுநரை மாற்ற போகிறாங்க அப்படின்னு இன்னொரு தரப்பினர், இப்படி பல பேர் சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம சொன்னோம், இல்லைங்க ஆளுநர் உள்ளே என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. ஆனால் வெளிவரக்கூடிய தகவல்கள் பெரும்பாலும் திமுகவிட்ட மோதல் போக்க கடைபிடிக்கக்கூடாது. ஏன்னா திமுக ராஜ்யசபாலையும் ஆள் இருக்காங்க, ம மக்களவையும் ஆள் இருக்காங்க. திமுக ஒரு பெரிய கட்சி. ஏற்கனவே திமுகவை ஓரளவுக்கு டேமேஜ் பண்ணல, ரொம்ப டேமேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ திமுக மேலே கை வச்சா வேற விதமான விளைவுகளை ஏற்படுத்தும். ஜெகன்மோகன்ட்ட நீங்கள் வந்து அமைதியாக இருக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு பிஜேபிக்கு. இப்போ ஒரிசால அவங்கக்கிட்ட நம்ம நவீன் பட்நாயக்கிட்டே அமைதியாக இருக்கீங்க. எத்தனை தடவை நீங்கள் விகே பண்ணிட்டு இப்போ பேசுனீங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால திமுகட்ட மோதல் போட்டு கடைபிடிக்க மாட்டோம். ஏற்கனவே அதானி சபரீசன் சந்திப்பு நிறைய விஷயம். இதில் திமுகவிடம் இன்னைக்கு அனுசரித்து போக வேண்டிய நிலைமையில் பிஜேபி இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இன்னைக்கு அதுதான் நடந்திருக்கு. ஏன்னா உடனே வந்து நம்மளுடைய ஆளுநர் வந்து மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்காரு. இது ஏன் ஒப்புதல் அளிச்சிருக்காரு பெரிய விஷயம்னா, இந்த பக்கம் ஒப்புதல் அளிச்சிருக்காரு ஒன்று, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்க ஆளுநர் வந்து யாருக்கும் இது வரைக்கும் மசோதா ஒப்புதல் அளிக்கலை மட்டும் இல்லாமல் என்னை பற்றி mamta பானர்ஜி பேசக்கூடாதுன்னு தடை ஆணை வாங்கி வச்சிருக்காரு. அங்கே இருக்கக்கூடிய டிஜிபி ஒரு டிசி அவரை வந்து ஒரு அந்த ஸ்டேட்டில் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாரு. அதற்கு இன்னும் ஒப்புதல் அளிக்கிற ஆளுநர். இப்படி நிர்வாக ரீதியாக ஆனந்த போஸுக்கும் மம்தாவுக்கும் பிரச்சனை இருக்குது. ஒரு பக்கம் நிறையா இவரை மாதிரியே ஸ்டாலின் மாதிரியே நிறையா எண்ணிக்கைகளை கொண்ட ராஜ்யசபாலையும் மக்களவையிலும் கொண்ட மம்தாட்ட ஒரு மாதிரி கவர்னர் அங்கே மோதல் போக்கு கடைபிடிக்கிறார். ஏன் இது ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்குறோம்னா, இதே ஆனந்த போஸ் இதற்கு முன்பு நம்ம alunarravi மாதிரி இல்லை. அவர் எப் பண்ணுவார், ரொம்பலாம் பண்ண மாட்டார். நம்ம சொல்லுவாங்கல்ல ரொம்ப நடிக்கிறான்பா, கா கொடுத்த காசுக்கு மேலேங்கிற அந்த மாதிரியான இல்லை. ஆனால் alunarravi அவர்கள் கடந்த காலங்களில் அவர் பண்ண அவர் கொடுத்த ஐடியா, நிறைய பேர் சொல்கிறாங்கள, ஆளுநர் அவர்கள் கொடுத்த ஐடியாவை சொல்லுவாங்கள ஒரு படத்தில், நீ நல்லா யோசிக்கிற, இதை வந்து பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டு உக்காந்துக்கோப்பா, பின்னாடி வர தலைமுறையினர் இதை பார்த்து இவ்வளோ பெரிய அறிவாளியாக நினைப்பாங்கிற மாதிரி ஐடியா. தமிழ்நாடு தமிழகம், அப்புறம் வள்ளலார் சனாதனம், திருவள்ளுவருக்கு காவி, சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா நான் ஒரு ஒரு ஐடியா கொடுத்தா பரவாயில்லைங்க, ஏகப்பட்ட ஐடியா. அப்போ என்ன யோசிக்கிறோம்னா, என்னங்க எவ்வளோ பேர் திருவள்ளுவர் இருந்தாங்க, ஔவையார் இருந்தாங்க, அதுக்கப்புறம் ஜெயலலிதா இருந்தாங்க, கலைஞர் இருந்தாங்க, காமராஜர், யாருமே இவ்வளோ ஒரு பெரிய ஐடியா டிப்போ வழங்கினதில்லை. இப்படி ஒரு ஆளுநர் நமக்காக வந்து இவ்வளோ ஐடியாவை வழங்குறாரே. ஆனால் இந்த தமிழ்நாட்டு மக்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. நீங்கள் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ஆளுநரை பற்றி நீங்கள் மதிப்பீடு என்ன வெளிப்படையாக சொல்லுங்கள். ஏ திமுக அதிமுக எந்த கட்சி வேணா இருக்கலாம், ரொம்ப ஓவருங்க இவர் பேசுகிறாங்களா இல்லையா? அநேகமாக இவர் வெளியில் இவர் ரிசைன், அதாவது இவரை வந்து மத்திய அரசு எடுத்தாங்கன்னா அவ்வளோ பட்டாசு கொடுத்து வெளியே, திமுக மட்டும் இல்லை எல்லாருமே அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு நிறையா விஷயம்லாம் பண்ணியிருக்காரு. கோப்புகளை நிறுத்தினது சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட ஆளுநர் உடனே ஒப்புதல் அளிக்க வேண்டிய அவசியம் என்ன? அதான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவோம். ஜெயில நம்ம டெல்லியில் வந்து மோடி அவர்களை பார்த்துட்டு வெளியில் வந்து எடப்பாடி பழனிசாமி சொன்ன வார்த்தை, சசிகலாவை கண்டிப்பாக சேர்க்க மாட்டோம். ஏன் சொன்னார்? உள்ளே என்ன நடந்திருக்குன்னு அர்த்தம். அதற்கு பிறகு ஓபிஎஸ் பிரச்சனையாக இருக்கும்போது அதே மோடியை பார்த்துட்டு வந்து ஓபிஎஸ் அது நீதிமன்றத்தில் இருக்குன்னார். என்ன முரண்பாடு? அங்கே பேச்சுவார்த்தை ஒழுங்காக இருந்தால் வெளியில் வந்தால் பேச்சுவார்த்தை நல்லாயிருக்கும். அதே போல் டெல்லியிலேருந்து வந்தவொடனே உடனே இந்த இதுக்கு எல்லாத்துக்கும் ஒப்புதல் அளிக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? இப்போ ரொம்பலாம் பேசிக்காதீங்கப்பா, அமைதியாக இருங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் அமைதியாக இருக்கார். இது திமுக எப்படி பார்க்குது? நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருந்தோம். அநேகமாக நாளை மறுநாள் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டின் துணை முதல்வராக போகிறாரு. இன்னும் கொஞ்சம் அநேகமாக இன்றைக்கி தகவல் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பெரும்பாலான இலாக்காக்கள் மாறப்போகுது. ஏற்கனவே பொன்முடி அவர்களுக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் இருந்தவர் தான் நம்ம அவர் வந்து இது கொடுத்ததுக்கப்புறம், இது அவர் எம்எல்ஏ பிரச்சனை, அந்த பிரச்சனை, ஏகப்பட்ட விஷயங்கள் அவருக்கு பதவி பிரமாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நீதிமன்றம் சொன்னதுக்காக தான் பதவி பிரமாணமே பண்ணி வச்சார் பொன்முடி அவர்களுக்கு அந்த பிரச்சனை வந்ததுக்கப்புறம். ஏன்னா இது என்னென்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ஆளுநர் தொடர்ந்து முரண்டு பிடித்து கொண்டிருக்கும் போது இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது ரொம்ப வெளிப்படையாக பார்க்குறவங்க, அரசியல் பார்க்குறவங்களுக்கு தெரியும், மோடி ஸ்டாலின்ட்ட இப்போதைக்கு பிரச்சனை வேணாம் அப்படின்னு அமைதி காக்கிறார். இப்போ மற்ற பிரச்சனை ஏகப்பட்ட பிரச்சனை. இதே ஒன்று நாற்பத்தி பத்து ஆம்ஸ்ட்ராங் பிரச்சனைக்கு இதே ஆளுநர், பழைய ஆளுநர், கள்ளக்குறிச்சிக்கு பழைய ஆளுநராக இருந்தால் கள்ளக்குறிச்சி போய் ஆய்வு பண்ணுவார், ஆம்ஸ்ட்ராங் வீட்டுக்கே போயிடுவார். போகிறது தப்பு இல்லை, ஆனால் அதை ஆய்வு பண்ணுறங்கிற பேரில் போகிறது, அந்த இடத்தை பார்க்குறது, இதெல்லாம் பண்ணுவார். அப்படிப்பட்ட சூழ்நிலை. ஏன்னா என்றைக்குமே எங்கே ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்துட்டு நீங்கள் ஆளுநராக வந்துட்டீங்கன்னா ஆளுநர் பணியாற்றணும், காவல்துறை அதிகாரி மாரி இருக்கக்கூடாது. இப்போ இவர் நம்ம அண்ணாமலை சொல்லுவார், கோயம்புத்தூரில் குண்டு வெடிச்சது எனக்கு தெரியும், அது காவல்துறை சொன்னதுக்கு முன்னாடி அவர் தெரியுமா? எப்படி தெரியும்? அதனால் இன்னைக்கு ஏற்கனவே அதிகப்படியான பேச்சுக்களை யார் இன்னைக்கு அடங்கி போகிறது யாருங்கிறது மக்கள் பார்க்குறாங்க. தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், alunarravi முக்கியமாக ஸ்டாலின் முக்கியமானா மோடிக்கு ஸ்டாலின் தான் முக்கியம். ஏன்னா alunarravi இவர் போட்ட ஆள், இவர் சொல்கிறது அவர் கேட்கணும். ஸ்டாலின் அப்படிலாம் இஷ்டம் இல்லை, அவருடைய தயவு அவருக்கு தேவை. தயவு அப்படிங்கிறதை தாண்டி எம்பிக்கள் இதில் வந்து மான ரோஷம்லாம் பார்த்துட்டு இருந்தால் வாழவே முடியாது. அதுவும் பிஜேபியினர் எப்படி பார்ப்பாங்க மான ரோஷங்கிறது நமக்கு எல்லாம் தெரியும். வேகமாக முயற்சி பண்ணுவாங்க, ஒன்றும் இல்லைன்னா டக்குன்னு அவ்வளோதான், முடிஞ்சது கதை. அதனால் ஆளுநர் அவர்கள், தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் இப்படி நடந்து கொள்கிறார், இப்படியே நடப்பாருன்னு அதுவும் சொல்ல முடியாது. இவர் எப்போனாலும் மாறலாம். இப்போதைக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கார். இப்போ என்னென்னா தமிழ்நாடு அரசுக்கு தான் கஷ்டம், ஸ்டாலின் தான். ஏன்னா ஆளுநர் ஏதாவது ஒரு கருத்து சொல்லணும், தமிழ்நாட்டை பற்றி ஏதாவது ஒன்று பேசணும், இல்லை ஏதோ ஒரு கருத்துக்கள் சொல்லிட்டு இருந்தால் தானே ஒரு அரசியல் பண்ண முடியும். ஆளுநர் அண்ணாமலை இவங்க ரெண்டு பேர் இருக்கும்போது திமுகவுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா எதிர்க்கட்சி அரசியல் இவங்களே பண்ணுவாங்க, அதுவும் சரியாக கூட பண்ண மாட்டாங்க. மற்றபடி ஆளுநருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்குது, நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க. ரொம்ப நாள் ஆளுநர் வந்து இதே மாதிரி அப்படியே மென்மையான போக்கு தான். அந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் எல்லாம் முடிஞ்சு ஓரளவுக்கு அப்படியே நிம்மதி பெருமூச்சு விட்டால் கண்டிப்பாக ஆரம்பிப்பார், அது மாற்று கருத்து இல்லை. ஆனால் என்னென்னா அதுவரை இவரை வச்சே நம்ம இப்போ பிரச்சனை. ஏன்னா ஆளுநர் மேலே நிறைய எதிர்ப்பு இருக்கும்போது இவரை வச்சே தமிழ்நாட்டில் வந்து காய் நவுத்தலாமா இல்லை வேற ஆளை போடலாமான்னு கூட பிஜேபி என்ன தோணும். இப்போதைக்கு எம்பிக்கள் அதிகமாக இருக்குது, முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய பலம், திமுகவுக்கு ஒரு பெரிய பலம். ஏன்னா இப்போ நிறைய அவங்க திட்டங்கள்லாம் போட வேண்டியிருக்குது. ஏற்கனவே நிதி ஆயோக் வெளியிட்டாங்க, அதில் வந்து அண்ணாமலை சொல்கிறார் நிதி ஆயோக்கில் வந்து தமிழ்நாடு வந்து பின்தங்கி இருக்குன்ட்டு. அப்போ உத்தர உத்தரப்பிரதேசம் எத்தனாவது இடத்துல இருக்குது, குஜராத் எத்தனை, அதை பற்றி பேசவே மாட்டார். அதனால் எல்லா எல்லா தெரியும். இல்லைன்னா நிதி ஆயோக்கை பற்றி அண்ணாமலை ரொம்ப பேசியிருப்பார். நிதி ஆயோக்கில் ரெண்டு மூணு இடங்களில் பின்தங்கி இருக்குது. ஏன்னா ஆண் பெண் பாகுபாடு இதெல்லாம் இருக்குது. இருந்தபோதும் நல்லா தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. அதாவது திராவிட ஆட்சி மோசம் மோசம்னு சொல்லிட்டு இருக்கும்போது திராவிட ஆட்சியில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் இருக்குதான் நிதி ஆயோக். நிதி ஆயோக்குங்கிறது மத்திய அரசு தலைமையில் இருக்கக்கூடிய இண்டிபெண்டன்ட் அமைப்பு. அது சொல்லுதுன்னா என்ன நம்ம புரிஞ்சுக்கணும். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், ஆளுநர் அமைதி காப்பது பலவிதமான, அதாவது பல்டி அடித்தார் ஆளுநர். இதில் தமிழ்நாடு பா பிஜேபிக்கு ஒரே குழப்பம், என்னடா அது ஆளுநர் வந்த உடனே மசோதா இதெல்லாம் பண்ண மாட்டேன், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, நான் பிரைம் மினிஸ்டர்கிட்ட பேசிட்டேன், உள்துறை அமைச்சர் அமித்ஷா ரொம்ப அழுகுற மாதிரி பேசினாரு, நான் தான் ஆறுதல் பண்ணேன், இப்படி தான் சொல்லுவாருன்னு பார்த்தா இப்படி இப்போ புட்டு டப்புன்னு ஆகிட்டாரே. அப்போ திமுக இப்போ திமுக இப்போ இங்கே இருக்கக்கூடிய பிஜேபியில் எப்படி வலுவாக இருப்பாங்க? ஏதா ஏன்னா இங்கே ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய திமுக அண்டர்ஸ்டாண்டிங்கில் நிறையா தொழிலெலாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ பி ஆம்ஸ்ட்ராங் பிரச்சனையில் வந்து ஒரு பெண் தேடப்படுற எந்த கட்சியை சேர்ந்தவர்? மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லாமல் எல்லா கட்சியும் ஊழல் பண்ணுறாங்க, எல்லா கட்சியும் நேர்மை இல்லாமல் நடந்துக்கிறாங்க போது ஒரு கட்சி மோசமான கட்சி இன்னொரு கட்சி இது கட்சின்னு சொல்லி பேசுறது என்ன ஒன்று, மதவாதத்தை தூண்டாத எந்த கட்சியும் நல்ல கட்சி தான் நம்மளை பொறுத்தவரை. மனிதர்களை பிரித்தாளக்கூடாது, அவ்வளோதான். ஊழலை கூட ஒழித்து விடலாம், இந்த மதவாதம் பிரித்து ஆடுறதுல உயிர் ஈர் ஏகப்பட்டது போகும். அதுதான் நம்மளுடைய கவலை. மீண்டும் சந்திப்போம். இவ்வளோ நேரம் எங்கள் வீடியோவை வந்து தொடர்ந்து பார்த்து எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்ததுக்கு நன்றி. வணக்கம்.